அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதுனா முஹம்மதின் வாலிக வஸ்ஹபி அஜ்மயின். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து நுசூஸில் வந்து பதினாலாவது ஹதீஸினோட ஈதா ஹாத்துன் நஹ்வியத்துன் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஈதா ஹாத்துன் நஹ்வியத்துன் வ சர்ஃபியத்துன். சர்ஃப் அப்படின்னா என்னது? தரப என்பதை நம்ம எப்படிலாம் திருப்புதான்? எதிரிபு, எதிரிப், லம் எதிரிப், லை எதிரிப, தாரிபுன், மதுரூபுன், மல்ரபுன் அப்படின்லாம் நம்ம திருப்புதம்ல. அதிரபுன் அதான் திருப்புதல். ஏன்னா இலக்கத்து இலக்கணத்தை சார்ந்த தெளிவுகளும் இன்னும் அதனுடைய திருப்புதலும். நத்தலக்கா ஈர குறைசின் இதில் வந்து ஹாதிகி ஜும்லத்தன் ஜும்லத்துன் ஹாலியத்துன். இந்த ஜும்லா எப்படிப்பட்ட ஜும்லா? ஹாலான ஜும்லா. இப்போ சாஹிபுல் ஹாலி, இன்னும் சாஹிபுல் ஹால் என்பது, சாஹிபுல் ஹால்னா துல்ஹால், துல்ஹால் என்பது லமீர், லமீரா இருக்குது. என்ன லமீரா? நா நா என்ற லமீரா இருக்கு. ஃபி பாசனா, ஃபி பாசனா என்பதில் லா என்ற லமீர் தான் துல்ஹாலா இருக்குது. கான அபு உபைதத்த யோத்தீனா இதா கான ஹபரு, கான கானவுடைய ஹபர் இருந்தால். இப்போ கானவுடைய இஸ்மு அபு உபைதா நா அபு, இப்போ இதனுடைய ஹபர் யோத்தீனா. அப்போ கானவுடைய ஹபர் இருந்தால் எப்படி? ஜும்லத்தன் ஃபாலியத்தன், ஜும்லா ஃபாலியாவாக இருந்துச்சுன்னா ஃபேலுகா அதனுடைய ஃபேல் எப்படி இருக்கும்? முதாரியுன் முலாரியாக இருந்துச்சுன்னா, கானவுடைய ஹபர் ஜும்லா ஃபேலியாவாக இருந்துச்சுன்னா அந்த ஃபேல் முலாரியாக இருந்துச்சுன்னா ஃபைன்னகு எனவே நிச்சயமாக அது யுஃபீது பயன் தரக்கூடியதாகவும் இஸ்திம்ரார இஸ்திம்ரார ஃபேலி ஃபேலுடைய அர்த்தத்தை நீடித்திருப்பதை பயன் தரக்கூடியதாக இருக்கும். அப்படின்னா அபூபைதா எங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருந்து கொண்டே இருந்தார். திரும்ப வருத வரைக்கும் ஒவ்வொரு பேர்த்தம்பழத்தையாக தான் என்ன செஞ்சாங்க, கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு நீடித்திருப்பதை அர்த்தத்தை தரும். சரிங்களா? அவ் அல்லது த கர்ரு ரகு ஃபில் மாலி, மாலியில் இருந்துச்சுன்னா திரும்ப திரும்ப வரும், ஒவ்வொரு தடவையும் அது தந்துகிட்டே இருந்தாங்க அப்படின்னு. இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள் உங்களுக்கு தெரியும். இந்தமா குந்து முதீரன், நான் தலைமையாசிரியராக இருக்கும் நேரத்தில் குந்து நான் இருந்தேன், அஹுசு அஹுசு நான் தூண்டக்கூடியவனாக இருந்தேன், துல்லாப மாணவர்களை, அலா கசரத்தில் கிராத்தி அதிகமாக படிப்பதின் மீது மாணவர்களை நான் தூண்டக்கூடியவனாக நான் இருந்து கொண்டே இருந்தேன். மாணவனை படி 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 படின்னு திரும்ப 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 என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். நான் ஆசிரியராக இருக்கக்கூடிய நேரத்தில் மாணவர்களை திரும்ப திரும்ப படி படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு. அப்போ மாலியாக இருந்துச்சு அப்படின்னா திரும்ப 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 இந்த அர்த்தம் தான் மாலியாக இருக்குது. இங்கே மாலியானா ஃபயலாக இல்லை, அதை மனசில் பதிச்சுக்கோங்கன்னா.
மாலியில் மாலியில் அதாவது ஃபேல் வந்து முலாரியாக இருந்துச்சு அப்படின்னா, ஃபேல் வந்து எப்படி முலாரியாக இருந்துச்சுன்னா ஒன்று அது ஃபேலை வந்து இஸ்திம்ராருடைய அர்த்தத்தை தரும், அல்லது கடந்த காலத்தை திரும்ப திரும்ப அப்படி செஞ்சாங்க அப்படிங்கிற அர்த்தத்தை தந்து கொண்டே இருக்கும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? கமா எமுசு சபியு குழந்தை ச அதாவது கமா எமுசு சபியுக்கில் ஹாதிகி இதுவாகிறது மா மஸ்தரியத்தும். இந்த மா வந்து மஸ்தரியாவாக இருக்குது. குழந்தை சப்புவதை போல, சப்புவதை அப்படின்னு வந்திருக்கலாம், சப்புகின்றதை போல அப்படின்னாலும் மஃபுல் தான். ஹாதிகிமா மஃபுல்ங்க பாருங்க மஸ்தர் தான். ஹாதிகிமா மஸ்தரியத்துன் இது வந்து மஸ்தரியாவான மா. அந்த ஃபேலையே எப்படி ஆக்கிரும்? ஒரு ஃபேலுக்கு முன்னாடி மா வந்துச்சு அப்படி சொல்லி சொன்னால் அந்த ஃபேலை எப்படி ஆக்கிரும்னா மஸ்தருடைய அர்த்தத்தை தரக்கூடியதாக மாற்றிரும். அதனால தான் ஹாதிகி மா அல் மஸ்தரியத்து, இந்த மா வந்து மஸ்தரியாவான மா. உன்லூர் கவனி மிம்மன் த கல்லம ஃபில் மகதி, தொட்டிலில் பேசிய குழந்தை இருந்துச்சுல அந்த பாடத்தில் கவனிங்க உங்களுக்கு தெரியும் அப்படி சொல்லி சொல்லுதாங்க. இதில் வந்து ஈலாகத்து நகவியால் வந்து நீங்களாக உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒன்று ரெண்டுன்னு போட்டுக்கோங்க. மற்ற பாடத்தை மாதிரி இதில் என்ன செஞ்சுருக்காது, ஈலாகத்து நகவியால் ஒன்று ரெண்டுன்னு வந்து போட்டிருக்காது. அதனால் நீங்கள் தான் கவனித்து என்ன செய்யணும் பார்க்கணும். சரிங்களா? ஃப யக்குஃபீனா யோமனா இலல்லைலி ஹுனா, இங்கே யௌம என்பது மஃபூலுன் ஃபீஹி. யௌம அப்புறம் அம்சி நேற்று ஆன இப்பொழுது இது எல்லாமே எப்படி பார்த்தாலும் லர்ஃபு தான். அந்த இடத்துல அது மஃபுல் ஃபீஹியாக இருக்கும். ஃப ருஃபியா லனா எங்களுக்கு உயர்த்தி காட்டப்படுது ஹ க ஹையத்தில் கசீப். இந்த ஃப ருஃபியா ஃப ருஃபியா லனா க ஹையத்தில் கசபில ஹுனா இங்கே நாயிபுல் ஃபாயிலி, நாயிபுல் ஃபாயிலாக இருக்குது. எது? க கேஃப் க ஹையத்தின் இருக்குல்ல, இந்த க என்பது இந்த இடத்துல ருஃபியாவுடைய நாய் ஃபாயிலாக இருக்குது. அது எப்படி ஒரு ஹர்ஃப் என்பது நாய் ஃபாயிலாக இருக்கும், ஏன்னா ஃபாயிலாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு இவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். வகிய அதுவாய்க்கிறது ஹுனா இங்கே இஸ்முன் இஸ்மா தான் இருக்குது. அப்போ இஸ்முனா இங்கே ஹர்ஃபு உள்ள இருக்குது, க ஹையத்தின் க வந்துல இருக்குது அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வகிய அதுவாய்க்கிறது ஹுனா இங்கே இஸ்முன் இஸ்முடைய பி மாயனா மிஸ்லு மிஸ்லுடைய அர்த்தத்தை கொண்டு இருக்குது. இங்கே வந்து மிஸ்லு என்ற இஸ்மின் அர்த்தத்தை கொண்டு இருக்குது. அமைப்பை போன்று, மணல் மேட்டின் அமைப்பை போன்று அப்படின்னு சொல்லி மிஸ்லுடைய அர்த்தத்தை தருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வகிய மபுனியத்துன் இன்னும் அதுவாகிறது மபுனியா இருக்கிறது. அலல் ஃபத்தகி ஃபத்தகின் மீது மபுனியா இருக்கிறது. ஃபில் மஹல்லி ரஃபை ரஃபவுடைய இடத்துல ஃபத்தகின் மீது மபுனியா இருக்கிறது. வஹாக்க மிசாலன் ஆகர வஹாக்க மிசாலன் ஆகர மற்றொரு உதாரணத்தை இங்கு கொண்டு வா.
பிடிச்சிக்கோ, ஏன்னா ஹா பிடித்துக்கொள், நீ பிடித்துக்கொள். மற்றொரு உதாரணத்தை நீ பிடித்துக்கொள். ருஇய ஃபி சமாஇ, வானத்தில் கா வானத்தில் பார்க்கப்பட்டது க சக்கலி தாயிரத்தி, பறவையின் வடிவத்தை போன்று வானத்தில் பார்க்கப்பட்டது. அப்போது க வந்து மிசிலுடைய அர்த்தத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வக்காத்து இன்னும் சில வேளை தக்குன்னு இருக்கும். காஃபு காஃப் என்பதற்கும் ஃபாயிலன் ஃபாயிலாகவும் இருக்கும். சரிங்களா? அங்கே நாய் ஃபாயில் தானே சொன்னாங்க. இது வந்து ஃபாயிலுடைய அர்த்தத்தையும் தரும். சில வேளை கேஃப் ஃபாயிலாகவும் இருக்கும். கமா ஃபி கவுலி சாயிரி, கவிஞருடைய சொல்லில் உள்ள அந்த ஒன்றை போல. சரிங்களா? அந்த பக்கம் பாருங்க. புக்கை பிடிக்கிறது தான் இதில் பெரிய இதாக இருக்குது, சவாலாக இருக்குது. அப்புறம் அந்த எழுத்து கண்ணுக்கு வேற தெரியணும். மா ஆத்தபல் குரில் கரீம க நப்சிஹி. இதில் பாருங்க, கண்ணியமான சுதந்திரமானவனுக்கு தண்டனை கிடையாது. க நப்சிஹி, அவன் கொடுக்குற மாதிரி அவன், அதாவது நல்ல ஒரு மனுஷன் இருக்காம்ல, நல்ல ஒரு கண்ணியமான மனுஷன், சுதந்திரமான மனுஷன், அந்த ஆளுக்கு தான் தண்டனை கொடுக்குற மாதிரி வேற யாராலையும் தண்டனை கொடுக்க முடியாதான். புரியுதா? தான் ஒரு தப்பு செஞ்சிட்டார் அப்படின்னா அவர் ம மனசாலேயே உருகி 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 இதாயிருவார். அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. இது வந்து கவிதை, ஏன்னா ஒரு கவிஞருடைய சொல். கண்ணியமான சுதந்திரமானவருக்கு தன்னை போல எவராலும் தண்டனை கொடுக்க முடியாது. சரிங்களா? இந்த இடத்துல க வந்து என்னதான் இருக்குது? ஃபாயிலாக இருக்குது. இந்த ஆத்தபவுடைய ஃபாயிலாக இருக்குது. ஆத்தப வந்து ஆக்கிபவுடைய அர்த்தம்னா கத்து தக்கூனு மஃபுலன் பிஹி, சில வேளை தக்கூனு இருக்கும், மஃபுலன் பிஹி மஃபுல் பிஹியாக இருக்கும். கமா ஃபி கவுலி கவுலி சாயிரி, கவிஞருடைய சொல்லை போல. வலம் அரா கல் மாரூஃபி. பாருங்க, அம்மா மதாஃபுஹு மதாஃபு ஆ மதாக்குஹுனா அதாவது வந்து நன்மையை போன்று நான் பார்த்ததில்லை. தாக்க தானே, தாக்கனா மதாக்குஹு, நன்மையை போன்று நான் பார்த்ததில்லை. அதாவது அதனுடைய சுவை அப்படிங்கிறது ஃப ஃப ஹுல்லுன் இனிப்பானதாக இருக்கும். வம்மா வஜுகுகு ஃப ஜமீலுன், அதனுடைய தோற்றம் என்பது, அதாவது அதனுடைய தோற்றம் என்பது அழகானதாக இருக்குமா. புரிஞ்சுட்டீங்களா? அதாவது நன்மையை போன்று நான் பார்க்கல. நன்மை எப்படி இருக்கும்? அதனுடைய சுவை இனிப்பாக இருக்கும். நன்மையை செய்கிறவங்களுக்கு தான் அதனுடைய சுவை தெரியும், ஒரு மன நிம்மதி இருக்கும். அதனுடைய தோற்றம் எப்படி இருக்கும்? அழகானதாக இருக்கும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க.
ஹுவ தாபத்துன் துதுவா அன்பர் மர்ர ஷர்ஹுன். இதில் உள்ள ஷரஹ் என்பது கடந்து விட்டது. இதழ் ஃபுஜாயியா ஃபித் அரசி ஃபிக்குள்ளி கபதின் ரத்துபத்தின் அஜ்ருன். இந்த ஹதீஸ் இந்த பாடத்தில் ஃபுஜாயியாவுடைய இது இது இதாவுடைய ஏன்னா ஃபுஜாயியாவான இதாவின் சரகு கடந்து விட்டது, அப்படிதானே? இது இதா ஃபுஜாயியாக்குரியது நம்ம படித்து முடிச்சிட்டோமா என்ன அதான் சொல்கிறாங்க. அல் ஜும்லத்து துதுவா அன்பர், அல் ஜும்லத்து துதுவா அன்பர் வந்து ஞாத்துன். எதுக்கு? லீ தாபத்தின், தாபத்தின் என்பதுக்கு ஞாத்தா இருக்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு சென்டென்ஸே சேர்ந்து முபுததாக வரும், ஒரு சென்டென்ஸே சேர்ந்து ஹபராக வரும், ஒரு சென்டென்ஸே சேர்ந்து மௌசூஃபாக வரும், ஒரு சென்டென்ஸே சேர்ந்து சிஃபத்தாக வரும். மௌசூஃப்னா மண்ஊத்து, ஏன்னா நேத்து, அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, எதில் ஆரம்பிக்கிறோமோ அது முபுததா, அது மாதிரி எதை வர்ணிக்கிறோமோ அது மண்ஊத்து, எதை கொண்டு வர்ணிக்கிறோமோ அது நியாத்து அப்படின்னு தான் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். அது எப்படி ஒரு சென்டென்ஸ் வரும் அப்படிங்கிறத சிந்தனைக்கு வந்து வேண்டாம். புரிஞ்சுட்டிங்களா? துதுவா அன்பர் இதா புனிய ஃபேலுன் முத்தாத்தி இலா மஃபூலைனில் மஜ்ஹூலி. இதில் இதா புனிய ஃபேலுன் ஃபேல் எடுக்கப்பட்டால், ஃபேல் துதுவா என்ப அந்த ஃபேல் ஃபேல் என்பது எடுக்கப்பட்டால் முத்தாத்தி முத்தாத்தியாக எடுக்கப்பட்டால் இலல் மஃபூலைனி இரண்டு மஃபூலின் பக்கம் கடக்கும், லில் மஜ்ஹூலி மஜ்ஹூலுக்காக இரண்டு மஃபூலின் பக்கம் கடக்கும். யுஸ்பிஹு மஃபூலல் அவ்வல நாயிபுல் ஃபாயிலின், ஆரம்ப மஃபூல் வந்து நாயி ஃபாயிலா ஆகிவிடுமா. புரிஞ்சுட்டிங்களா? வ எபுகா மஃபூலு சானி மன்சூபன், இரண்டாவது மஃபூல் மன்சூபாக இருக்கும். மன்சூப்னா மஃபூலாக இருக்கும். மொதல் மஃபூல் நாய் ஃபாயிலாக இருக்குமா, ரெண்டாவது மஃபூல் நம்ம எப்போ சொல்லுவோம்ல அந்த மாதிரி இருக்குமா. பாருங்க, சம்மா இப்ராஹிம் இப்னஹு பிலாலன், இப்ராஹிம் அவனுடைய மகனுக்கு பிலால் என்று பெயர் வைத்தான். இதை பாருங்களேன், இப்போ இது நார்மலாக வந்திருக்கா? இதில் பாருங்க, சும்மிய இப்னுஹு பிலாலன், பெயர் சொல்லப்பட்டது அவனுடைய மகனுக்கு பிலால் என்று பெயர் சொல்லப்பட்டது. அப்போ இது இந்த இடத்துல எப்படி இருக்குது? இந்த இப்னு இங்கே இப்னன்னு தானே வந்திருக்கு. அப்போ இந்த இது வந்து நாய் ஃபாயிலு, புரிஞ்சுட்டிங்களா? இது நாய் ஃபாயில் தான் மொதல் மஃபுல், இது ரெண்டாவது மஃபுல். இதை கவனிச்சுட்டு இதையும் கவனிச்சுக்கோங்க. இது மொதல் மஃபுல், இது ரெண்டாவது மஃபுல். முத்த அத்தியான ஃபேலு ரெண்டு மஃபுல் வரும். அந்த முத்த அத்தியான ஃபேலு மஜ்குலா வந்துச்சு அப்படி சொல்லி சொன்னான், முத்த அத்தியான ஃபேலு மஜ்குலா வந்துச்சு அப்படின்னா அந்த மொதல் மஃபுலை எப்படி ஆக்கிடுவாங்க? நாய் ஃபைலாக ஆக்கிடுவாங்க. ரெண்டாவது மஃபுலை சாதாரணமாக ஆக்கிடுவாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். திரும்ப திரும்ப போட்டு கேளுங்கன்னா புரியும்.
மைத்தத்துங்கிறது ஹபருன். முபுததா உஹு அதனுடைய முபுததா என்பது மஹதூஃபுன் போக்கப்பட்டு இருக்கிறது. இப்போ தக்தீர்ஹு அதனுடைய அசல் எப்படி இருக்குமா? ஹாதிஹி மைத்தத்துன் இது இறந்து விட்டது அப்படின்னு இருக்குமா. லா பல் நஹ்னு ருசுலுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபி சபீலில்லா. பல் பல் என்ற ஹர்ஃப் வந்து ஹர்ஃபுன் இல்ராபு, ஹர்ஃப் இல்ராபுக்காக வருமா. ஹர்ஃபு இத்ராபு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இத்ராப் அப்படின்னா புறக்கணித்தல். ததுஹுலு அலல் முஃப்ரதி முஃப்ரதின் மீது நுழையும். அலல் ஜும்லத்தின் ஜும்லாவின் மீது நுழையும். பல் எப்படி தனித்த வார்த்தையின் மீது தான் நுழையுமா. முஃப்ரதுனா தனித்த வார்த்தையின் மீது தான் நுழையுமா, இந்த ஜும்லால தான் நுழையுமா. இதா தகலத் நுழைந்து விட்டால் அல ஜும்லத்தி ஜும்லாவின் மீது நுழைந்து விட்டால் துஃபீது பயன் தருமா. எப்படி? இம்மா இபுதாலல் மானல்லதி கப்லஹா, அதாவது இபுதால் என்பது இபுதாலுடைய அர்த்தத்தை தருமே அப்படிப்பட்ட இபுதால் அப்படின்னா வந்து வீணாக்குவதுன்னா, அதாவது வீணாக்குதல் அர்த்தத்தை தரும். என்னது இந்த பல்ங்கிறது? புரிஞ்சுட்டிங்களா? இப்போ குரான் ஆயத்து கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்ப்போம். மாயனா அர்த்தத்தை தரக்கூடிய இபுதால்ங்கிற அர்த்தத்தை, இபுதால்னா வீணடிப்பு என்ற அர்த்தத்தை தரும். அல்லது எப்படிப்பட்டதென்றால் கப்லகா அதற்கு முன்னால் இருக்குமே அப்படிப்பட்ட அர்த்தத்தை வீணடிக்கதாக இருக்கும். வரத்த அலேஹி பிமா பாதகா அதற்கு பின்னால் உள்ள அந்த ஒன்றின் மீது மீட்டக்கூடியதாக இருக்கும். காலு இத்தகத ரஹ்மானு வலதா, அதாவது கிறிஸ்டின் என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ்க்கு ஒரு மகன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அவன் தூய்மையானவன், மாறாக கண்ணியமிக்க அடியார்கள் அவர்கள். இப்போ முன்னாடி உள்ள அந்த அர்த்தத்தை என்ன செஞ்சிருது? வீணடிச்சிருது. அப்படி தானே? அல்லாவுக்கு பிள்ளையா இருக்குது கிடையாது, இப்போ வீணடிச்சிருது. அம் யக்கூலூன பிஹி ஜின்னத்துன் பல் ஜாகும் பில் ஹக்கு. சரிங்களா? உங்களுக்கு தேவையான அர்த்தத்தை எடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க? பைத்தியம்னு சொல்லி சொல்லுவாங்க. மாறாக உண்மையை கொண்டு அவர்கள் வந்தார்கள் நபிமார்கள், அப்படி தானே? யு சம்மா பெயர் சொல்லப்படும் ஹாதல் இதுராபுல் இபுதி இபுதாலியும். இந்த இதரா இந்த பல் வந்து இதராப் இருக்குல்ல, இதுராப் எழுத்து அப்படி சொல்கிறாங்க. தர்க்கீப் வந்து இதுராப் கொடுக்கலாம். அந்த இதுராப் அப்படி வரும்போது அது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், ஒரு நேரம் இபுதாலுடைய அர்த்தத்தை முன்னாடி உள்ள அர்த்தத்தை என்ன செஞ்சிரும்? வீணாக்கிரும். அப்படி வீணாக்கும் போது வைசம்மா பேர் சொல்லப்படும் ஹாதல் இதுராபல் இபுதாலிய அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லப்படுமா. புரிஞ்சுட்டிங்களா? அதுக்கடுத்து வைம்மா இன்துகால், மின் மானா இலா மானல் ஆகர, ஒரு அர்த்தத்திலிருந்து மற்றொரு அர்த்தத்தின் பக்கம் திருப்பக்கூடியதாக இருக்குமா. இது ஒரு அர்த்தம் தான். ஒரு அர்த்தம் இபுதால், இன்னொரு அர்த்தம் இன்திகால். சரிங்களா? ஹுவ அதுவாகிறது ஃபில் காலிபி பெரும்பாலும் அஹம்மும் முக்கியமானதாக இருக்கும். ஃபி தக்தீரில் முராதி நோக்கத்தின் தக்தீரில் மிக முக்கியமானதாக இருக்கும். நகு உதாரணம் கலா கத் அஃலஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்மு ரப்பிஹி ஃபஸல்லா பல் துஅஸிரூன ஹயாத்த துன்யா அப்படின்னு இருக்கு. என்ன, யார் தூய்மையானவர்கள் தான் வெற்றியாளர்கள். அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க? தன்னுடைய இரட்சகனுடைய பெயரை நினைவு கூறுவாங்க, தொழுவாங்க. இது எல்லாமே முக்கியமானது தானே, அதான் சொல்கிறாங்க. இது எல்லாமே என்னது? முக்கியமானது. ஒரு அர்த்தத்திலிருந்து இன்னொரு அர்த்தத்தின் பக்கம் என்ன செய்து திருப்பப்பட்டு கொண்டே இருக்குது அப்படி சொல்லி சொல்லுதாங்கன்னா, அல்லாவுக்காக அல்லாவுக்காக எப்படிலாம் இருக்காங்க? ஜக்காத் கொடுக்காங்க. ஏன்னா ஜக்காத்துன்னு கூட ஒரு அர்த்தம் வச்சுக்கலாம். தூய்மையானவர்கள்லாம் வெற்றியாளர்கள், இன்னும் அல்லாவை நினைவு கூறுவாங்க, இன்னும் அல்லாவுக்காக தொழுவாங்க, இப்படிலாம் இருக்காங்க. மாறாக அவங்க என்ன நினைக்காங்க? இந்த உலக வாழ்க்கை தான் என்னது, இந்த உலக வாழ்க்கையை தான் தோசிரூன பல் தோசிரூன ஹத்த துன்யா, அந்த உலக வாழ்க்கை தான் வாழ்க்கை தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தான் நினை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இப்படிலாம் சொல்லிக்கிட்டே வரும்போது இன்னொரு அர்த்தத்தின் பக்கம் என்ன செய்யுது? திருப்புது. அதான் இன்திகால், சம்மந்தம் இல்லாமல் திரும்புதில்ல. இது முன்னாடி உள்ள அர்த்தத்தை என்ன செஞ்சிருது? வீணடிச்சிருது. பல் என்பது வந்து இதுராபு, அது ரெண்டு அர்த்தத்துக்காக பயன்படுத்தப்படுது. ஒன்று இபுதால், இன்னொன்று இன்திகால். இபுதால் அப்படின்னா முன்னாடி உள்ள அர்த்தத்தை வீணடிச்சிருது. இன்திகால் அப்படின்னா ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே வராங்க, பல் மாறாக இன்னொரு கருத்து. நல்ல மனுஷன் மாதிரி பேசிக்கிட்டே ஒரு ஆளை சொல்லிக்கிட்டே இருந்துட்டு தொழுவா, ஜக்காத் கொடுப்பாரு, திக்ரு நிறைய செய்வார், தொழுவார், இருந்தாலும் அவர் இந்த உலகத்தில் வந்து இந்த உலகத்தையே தான் ரொம்ப நேசிக்கக்கூடியவராக உலகம் சார்ந்து தான் இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ இப்படி சொல்லிக்கிட்டே வந்து இன்னொரு அர்த்தத்தின் பக்கம் திரும்ப போயிடுது. இதெல்லாம் மறுமை சார்ந்து, மறுமை சார்ந்து சொல்லிகிட்டே வரும்போது துன்யா சார்ந்து வந்துடுதுல, அதான் இன்திகால் அப்படி சொல்லி சொல்லுதாங்க. சரிங்களா? பல் காலு அலகா சோஹிலாமின் வலிஃப்தராகு பல்கோல் ஷாயிர்.
நீங்கள் பாருங்கள், இது உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்களே அன்பியா சூறால அஞ்சாவது ஆயத்தை எடுத்து பாருங்கள். இப்படி வரக்கூடியது என்னது? சம்மா பெயர் சொல்லப்படும் ஹாதல் இல்ராபை இன்திகாலிய. உங்களுக்கு இது இது என்னன்ட்டு புரியலைன்னா மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் இப்போ ரெண்டு சொல்லி தந்திருக்கோம்ல, அதிலே உங்களுக்கு ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். அல்லாவுடைய உதவியால் மெ மெசேஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வஃபில் ஹாதல் ஹதீஸி இபுதால், இபுதாலுக்குரியது என்ன? இது கால அவ்வளன் இன்னஹா மைத்தத்துன் ஐ இன்னஹா லா துக்களு சும்மா கால கதில் கதில் துர்த்தும் ஃபக்குலு வ மஅலூமுன் அன்னல் மைத்தத்துல் பஹ்ரி ஹலாலுன் லி கௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் பஹ்ரி. அதாவது இந்த ஹதீஸ்லேருந்து எடுத்திருக்காங்க. அந்த ஹதீஸில் வரக்கூடிய பல்ங்கிற வார்த்தையை எதுக்காண்டி பயன்படுத்திருக்காங்க? இபுதால்காண்டி பயன்படுத்தியிருக்காங்க. என்ன, அதாவது திடீர்னு ஒரு நபர் வந்து என்ன செஞ்சார், முதல்ல சொன்னார் அது செத்துட்டு, அதனால் அதை சாப்பிடக்கூடாது. பிறகு சொல்லுதாங்க நம்ம திட்டமாக நம்ம நிர்பந்திக்கப்பட்டிருக்கோம், அதனால் சாப்பிடுங்க, நம்ம அறிஞ்ச விஷயந்தான், நிச்சயமாக கடலை செத்தது ஃபுல்லாக ஹலால் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லி சொல்லுதாங்க. ஹுவ அதுவாகிற தகுருன் சுத்தம். மா ஹில்லுன் மைத்தத்துஹு அல்லாஹிரு அன்னஹாதல் ஹதீஸ, நிச்சயம் அந்த ஹதீஸ் ஆகிறது கான கபில ஹாத தஸ்ரீஇ. என்ன கான கபில ஹாத தஸ்ரீஇ, சட்டமாக்குவதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி என்பது நடந்துச்சான். வெளிப்படையான ஒரு கருத்து என்ன தெரியுமா? நிச்சயமாக அந்த ஹதீஸ் ஆகிறது அந்த கடலில் செத்தது சாப்பிடலாம் ஹலால் அப்படிங்கிற சட்டமாவதற்கு முன்னாடி இது நடந்துச்சான். இது நடந்ததுக்கு அப்புறம்தான் இந்த சட்டம் ஹலல்ல அந்த கடலில் இறந்தது ஃபுல்லாக நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறது, சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இந்த நஹ்னு சலாசு மியாத்தின்கிறத அடுத்து நம்ம பார்ப்போம், சரிங்களா? அல்லாஹ் தஆலா இதை நல்ல முறையில் விளங்க வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தனுவா தருவானாக. ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம். சுப்ஹானல்லாஹி பிஹம்தி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்தி அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.